கொல்கத்தாவில் பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்ட இளம்பெண் மருத்துவரின் உடலில் 14 இடங்களில் காயம் இருந்ததாக உடற்கூறு ஆய்வறிக்கையில் தெரியவந்துள்ளது. கடந்த 9ஆம் தேதி கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜிகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணியிலிருந்த இளம்பெண் மருத்துவர் உடலில் இரத்த காயங்களுடன் சடலமாக கண்டெடுக்கப்பட்டார். அவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கால் எலும்பை முறித்து மிகவும் கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டது. நாட்டையே அதிர்ச்சிக்குள்ளாக்கிய இந்நிகழ்வில் முக்கிய குற்றவாளி கைது செய்யப்பட்டுள்ளார். இளம் பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்ட நிகழ்வில் தொடர்புடைய குற்றவாளிகளை கைது செய்து தூக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்றும் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டுமென வலியுறுத்தி மருத்துவர்கள் சங்கத்தினர் தொடர்ந்து நாடு தழுவிய போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் இளம்பெண் மருத்துவரின் உடற்கூறு ஆய்வறிக்கை வெளியாகியுள்ளது. அதில் தலை, கழுத்து, முகம், கைகள் மற்றும் பிறப்புறுப்பு என 14 இடங்களில் காயங்கள் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் கழுத்தை நெரித்து கொலை செய்திருப்பதாகவும் கொடூரமான முறையில் வன்புணர்வு செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நுரையீரலில் இரத்த கசிவு ஏற்பட்டுள்ளதாகவும் உடலின் பல இடங்களில் இரத்தம் உறைந்துள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதனிடையே இளம்பெண் மருத்துவர் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டுள்ளாரா என்ற கோணத்தில் இந்த வழக்கை நடுவண் புலனாய்வுத்துறை விசாரித்து வருகிறது. இதனிடையே பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்து கொல்லப்பட்ட விவகாரம் குறித்து பத்ம விருதுகள் பெற்ற 71 மருத்துவர்கள் பிரதமர் மோடிக்கு கடிதம் எழுதியுள்ளனர். அதில் இந்த வழக்கில் நேரடி சிறப்பு கவனம் செலுத்தி சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்தி கடுமையான தண்டனை வாங்கிக் கொடுக்க வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. மருத்துவர்கள், மருத்துவ பணியாளர்களை பாதுகாக்கவும் மருத்துவமனைகள் தாக்கப்படுவதை தடுக்கும் வகையில் நடுவண் மாநில அரசுகள் தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது.